கனடாவில் பொருட்கள் மற்றும் சேவைகளின் விலை உயர்வால் சிரமப்படும் மக்களுக்கு ஆதரவளிக்க புதிய நிதி உதவி திட்டத்தை அரசாங்கம் அறிவித்துள்ளது. அரசாங்கம் ஒருமுறை மட்டுமே கிடைக்கும் பொருட்கள் மற்றும் அத்தியாவசிய பொருட்களுக்கான சலுகையை அறிமுகப்படுத்துகிறது. இதற்கமைய மில்லியன் கணக்கான கனேடியர்களின் வங்கிக் கணக்குகளில் அரசாங்கத்தால் நேரடியாக பணம் வைப்பு செய்யப்படும். இதன் மூலம் ஒரு தனிநபர் ஆண்டுக்கு சுமார் தொள்ளாயிரத்து ஐம்பது டாலர் வரை பெறலாம். அதே நேரத்தில் நான்கு பேர் கொண்ட ஒரு குடும்பம் இந்த ஆண்டு ஆயிரத்து எண்ணூற்று தொண்ணூறு டாலர் வரை பெறலாம். நீங்கள் ஏற்கனவே ஜிஎஸ்டி அல்லது ஹெச்எஸ்டி கிரெடிட்டுக்கு தகுதி பெற்றிருந்தால் இந்த கொடுப்பனவுகளுக்கு நீங்கள் தகுதி உடையவர்களாக கருதப்படுவீர்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வரி கணக்கை தாக்கல் செய்த குறைந்தது பத்தொன்பது வயதுடைய கனேடியர்கள் இதற்கு தகுதி பெறுகிறார்கள். உங்கள் ஆண்டு வருமானம் நாற்பத்தாறாயிரத்து நானூற்று முப்பத்தி ரெண்டு டாலர் அல்லது அதற்கும் குறைவாக இருந்தால் முழு கிரெடிட்டும் உங்களுக்கு கிடைக்கும். இதேவேளை உணவுப் பொருட்களின் விலைகள் கடுமையாக உயர்ந்துள்ளதாலும் சில அடிப்படை பொருட்களின் விலை கடந்த ஆண்டை விட இருபத்தி நான்கு சதவீதம் வரை அதிகமாக இருப்பதாலும் இந்த ஆதரவு தேவை என அரசாங்கம் கூறுகிறது. மேலும் இந்த கொடுப்பனவுகள் குடும்பத்துக்கு அத்தியாவசிய செலவுகளை ஈடுகட்டவும் நிதி அழுத்தத்தை குறைக்கவும் உதவும் என அரசாங்கம் நம்புகிறது.